mime Gopi அவர்களுடைய தாயார் அவங்களோட ஒட்டுமொத்த சொத்துக்களையுமே, அதாவது உயில் இருக்கு இல்லையா, அதை யார் பேரில் எழுதி வச்சிருந்திருக்காங்க அண்ட் அதை என்னெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல குணச்சித்திர நடிகரான mime கோபி அவர்களோட தாயார் சமீபத்தில் ஒரு சில உடல்நலக் குறைவு காரணமாக இறந்து போயிருந்தாங்க. அவங்களோட மறைவு அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா mime கோபி அவர்கள் அவங்களோட அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறத நிறைய ஸ்டேஜில் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்களோட நல்லடக்கம்லாம் முடிஞ்சதற்கு பிறகு வீட்டில் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டிருக்காங்க அண்ட் அதற்கான வேலைகள் பார்த்துருக்காங்க. ஏன்னா mime கோபி அவர்கள் அவர் சம்பாதிச்ச காசுகளையும் சரி சொத்துக்களையும் சரி அவங்களோட அம்மா பேரில் தான் அவர் எழுதி வச்சிருந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால இப்போ அந்த சொத்துக்களை அவங்க என் பேரில் எதுவும் மாற்றிருக்காங்களா இல்லை அந்த சொத்துக்கள் என்ன பண்ணணும் எதுவும் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத ஃபேமிலியாக உட்காந்து செக் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு உயிலை அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா அவங்க பேரில் இருந்த சொத்துக்களை தொண்ணூறு சதவீதம் அவங்க பையனோட ஃபேமிலிக்கும் அவங்க குடும்பத்தோட ஃபேமிலிக்கும் தான் எழுதி வச்சிருந்திருக்காங்க. அதை அவங்க எப்படி வேணால் உபயோகப்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருந்திருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய பத்து பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, அதை ரொம்பவே நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒருவேளை சாப்பாட்டு கூட நிறையவே கஷ்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாராவது ஹெல்ப் பண்ண உன் வீட்டு தேடி வந்தா இல்லை உங்களோட கலைக்கூடத்தில் வந்து mime கற்றுக்கிறேன்னு எவ்வளவோ ஏழை பசங்க வருவாங்க, அவங்களுக்குலாம் நீ ஃப்ரீயாக சொல்லிக் கொடு, சாப்பாடு வாங்கி கொடு, அண்ட் உன்னை நம்பி வரவங்களை நீ பார்த்துக்கோ. நம்ம பட்ட கஷ்டத்தை இதுக்கப்புறம் யாரும் படக்கூடாது. அதற்கு நம்மளால எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு தெரியல, அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோவாவது பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்தை நீ கட்டாயம் பண்ணணும். அதுக்காக தான் இந்த பத்து சதவீதத்தை நான் பொது சொத்து அப்படின்னு எழுதி வச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை அவங்க உயில் படிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு எந்த அளவுக்கு அவங்க ஒரு உன்னதமான மனிதராக இருந்திருக்காங்க அப்படின்னு ரொம்பவே அவங்க அம்மா நினைச்சு பெருமைப்பட்டிருந்தாராமா. இது ஒரு புறம் இருக்க பிக் பாஸ் சீசன் எயிட்டை விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் ரொம்ப காலமாகவே சோசியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்குமே விஜய் சேதுபதி அவர்கள் நான் பண்றேன் அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அண்ட் விஜய் சேதுபதி இல்லாமல் இன்னும் ஒரு சில ஃபீமேல் லீடிங் ஆக்ட்ரஸ்டையுமே கேட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருந்துச்சு. சமீபத்தில் இதை பற்றின ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா புதுச்சேரியில் பிக் பாஸ்க்கான முன்னோட்டம், அதாவது ப்ரோமோ இருக்கு இல்லையா, அதை ஷூட் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னும் அதில் விஜய் சேதுபதி அவர்கள் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அண்ட் இது காதோட காதும் வச்ச மாதிரி தான் முடிச்சிருக்காங்களாமா. ஒருவேளை ப்ரோமோ அப்போ இவர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு கூட அவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கலாம். கமலஹாசன் சாரை அடுத்து அதே மாதிரி பேசணும், அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே ஆக்டான ஒரு ஆள் தான். ஏற்கனவே அவர் மாஸ்டர் செஃப் போன்ற ஒரு ஷோவை பண்ணியிருக்காரு. அண்ட் அதனால அவருக்கு ஒரு பெரிய ஷோவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன இருந்தாலும் கமல் சாருக்கு ஈக்குவலாக வர முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவரோட பெஸ்ட்டாக அவர் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.